அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். وما ينطق عن الهوى. فقال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. صدق الله العلي العظيم. عن عبد الله بن عباس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الشفاء في ثلاثة: في شرطة محجم أو شربة أصل أو كية بنار، وأنا أنهي أمتي عن الكي. رواه البخاري أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரிலும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லீமான ஆண்கள், பெண்கள், குறிப்பாக இந்த தராவியுடைய அவையில் ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவர் மீதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பான சகோதர பெருமக்களே, இந்த வருடம் தராவிஹ் தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் சுன்னா அண்ட் மாடர்ன் சயின்ஸ், ரசூலுல்லாவுடைய சுன்னத்தும் நவீன அறிவியலும் என்ற தலைப்பின் கீழே இன்றைக்கு அறிவியல் உலகம் வியந்து பார்க்கின்ற ரசூலுல்லாவுடைய சுன்னத்துகள் சம்பந்தமான தகவல்களை இன்ஷா அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் தேன் சம்பந்தமான சில தகவல்களை பார்க்கலாம். பொதுவாக தேன் ஒரு மிகப்பெரிய மருந்து என்பது நமக்கு தெரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேன் சம்பந்தமான நிறைய செய்திகளை பதிவு செய்திருக்கிறார்கள். ஆயிஷா அம்மா அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்க்கு ஆக பிடித்தமான உணவு தேன் என்பதாக சொல்கிறாங்க. புகாரி ஷெரீஃபுடைய 5681வது செய்தி, ஹசரத் அப்துல்லா இப்னு அம்ர், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அஷ்ஷிஃபாஉ ஃபி சலாசா, மூன்று விஷயங்களில் மருத்துவம் இருக்கிறது, மருந்து இருக்கிறது, நிவாரணம் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் பேசுகிறாங்க. முதலாவது ஃபி ஷர்த்தத்தி மெஹஜமீன், ரத்தம் குத்தி எடுக்கிறது, கப்ளிங் சொல்கிறோம், ஹிஜாமான்னு சொல்கிறோம் இல்லையா, ரத்தம் குத்தி எடுக்கிறது ஹிஜாமா, அதில் மருத்துவம் இருக்கிறது என்பதாக பெருமானார் பேசுகிறாங்க. அடுத்தபடியாக அவ் ஷிர்பதி அஸ்லின், தேன் குடிப்பதில் நிவாரணம் இருக்கிறது. அவ் கையத்தின் பின்னார், நெருப்பை கொண்டு சூடு போடுவதில் நிவாரணம் இருக்கிறது. இந்த மூன்றில் நிவாரணம் இருக்கிறது. வான அன்ஹி உம்மத்தி பி கையத்தி மின்னார் அனில் கையே, நெருப்பை கொண்டு சூடு போடுவதை நான் என்னுடைய உம்மத்திற்கு தடை செய்கிறேன். எந்த நோய்க்காக இருந்தாலும் நெருப்பை கொண்டு சூடு போடுவதை நான் அனுமதிக்கலை, அது தடுக்கப்பட்டது. அதல்லாத மீதமுள்ள ரெண்டு நான் அனுமதித்திருக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் பேசுகிறாங்க. இதில் ரெண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேனை பற்றி பேசுகிறார்கள். தேனில் மருத்துவம் இருக்கிறது என்பதாக.
இதே பாடத்தில் புகாரி ஷெரீஃபுடைய ஒரு 3 ஹதீஸ் தள்ளி 5684வது செய்தி, பிரபல்யமான செய்தி நமக்கு தெரியும். ஒரு மனிதர் வருகிறார் ரசூலுல்லாட்ட வந்து, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய சகோதரருக்கு வயிற்று வலி, ரசூலுல்லாஹ் தேன் சாப்பிட சொல்கிறாங்க. அவர் மறுநாள் வரார், யா ரசூலுல்லாஹ் தேன் சாப்பிட்டோம் வலி குறையலன்ட்டு. இப்போ ரசூலுல்லாஹ் திரும்பவும் அதே தான் சொல்கிறாங்க, தேனை சாப்பிடுங்க, தேனை குடிப்பாட்டுங்கன்ட்டு, அவருக்கு குடிக்க வைங்கன்னு. மூன்றாவது நாள் வந்தார், ரசூலுல்லாஹ் அவருக்கு இன்னும் வலி குறையலை, கூடிருச்சு, முதல் நாள் இருந்ததை விட ரெண்டாம் நாள் இருந்ததை விட வலி கூட தான் செய்யுது. ரசூலுல்லாஹ் திரும்பவும் சொன்னாங்க, நீங்கள் உங்கள் சகோதரருக்கு தேனை சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த மனிதர் அடுத்த நாள் வராரு, யார் ரசூலுல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய சகோதரர் இப்போ நல்லா ஆகிட்டார், ஷிஃபாவாயிட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னபோது ரசூலுல்லாஹ் அங்கே வார்த்தையை சொன்னாங்க, சதக்கல்லாஹ், அல்லாஹ் உண்மையை சொல்லுவான், அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான். வ கதிப பத்துன் அஹீக, உன்னுடைய சகோதரனுடைய வயிறு தான் பொய் சொல்லியிருக்கு. அதாவது இங்கே என்ன சொல்ல வராங்க ரசூலுல்லாஹ், தேனை பற்றி அல்லாஹ் திருமறையில் சொல்லும் பொழுது அதில் ஷிஃபா ஆரோக்கியம் இருக்கிறதுன்னு சொல்கிறான். அல்லாஹ் ஆரோக்கியம் இருக்கிறதுல உங்களுக்கு நோய் ஏற்படாது, உங்களுடைய சகோதரனுடைய வயிறு தான் பொய் சொல்லி இருக்கிறதே தவிர அல்லாஹ் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டான் என்பதாக அந்த சகோதரருக்கு ரசூலுல்லாஹ் பதில் சொன்னாங்க. இது மாதிரி தேன் சம்பந்தமான நிறைய தகவல்கள் ஹதீஸ்களில் கிடைக்கிறது. இப்போ தேன் சம்பந்தமாக நம்ம பார்க்கலாம். ஒரு ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் குறிப்பாக மருத்துவர்களிடத்துல, நீங்கள் எந்த மருத்துவரிடத்துல போய் பேசினாலும் தேனை பற்றி பேசினா தேன் ஆக சிறந்த மருந்து என்று சொல்வார்கள். இதில் இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னால், முதல்ல தேன் என்பது மனிதர்களால் தயாரிக்கப்படுகின்ற ஒரு பொருள் அல்ல. இது ஒரு ஃபேக்ட்ரியில் கம்பெனியில் தயாரிக்கக்கூடிய வீடு அல்ல, குடிசை தொழில் மாதிரி அது ஒரு பெரிய ஃபேக்ட்ரியில் தயாரிக்கப்படக்கூடிய ஒன்றல்ல. இது முழுக்க முழுக்க இறைவனுடைய உணவு. இறைவன் அல்லாஹு தாலா தேனீகளின் மூலமாக இந்த தேனை தயாரிக்கிறான். நான் கடந்த வருடம் அல் குர்ஆன் மாடர்ன் சயின்ஸ் என்ற தலைப்பில் தேனியை பற்றி பேசினேன். அந்த தேனியை பற்றி பேசும்பொழுது தேன் எப்படியெல்லாம் உருவாகிறது என்பது சம்பந்தமான விளக்கங்களை நம்ம பேசினோம். தேன் என்பது, அதாவது நம்ம விளங்கி இருக்கிறோம் பூக்களிலிருந்து தேனை சேகரிக்குதுண்டு, அடிப்படையில் அது அல்ல. பூக்களிலிருந்து மகரந்தத்தை தான் அந்த தேன் ஒரு எடுக்கிறது. தேனுடைய வயிற்றில் ஒரு ப்ராசஸ் நடந்து அந்த வயிற்றுலேருந்து வெளியே வர்றதான் தேன். பூலேருந்து தேன் எடுக்க முடியாது. அந்த பூவில் போய் நம்மளால் தேன் எடுக்க முடியுமான அந்த ஆற்றல் நமக்கு இல்லை. தேனீக்கு மட்டும்தான் இருக்குது. அது தேனை எடுக்கலை, அது அதற்கான உணவை எடுக்கிறது. அதற்கு பிறகு அதனுடைய வயிற்றிலிருந்து ஒரு ப்ராசஸ் ஆகி அதிலிருந்து ஒரு குடிநீர் குடிபானம் வெளியாகிறது. அது தேன். அதில் மனிதர்களை ஷிஃபா இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பேசுகிறான். ஹைர், தேனின் ஒரு தலைப்பே இருக்கிறது குர்ஆனில், நஹல் ஒரு சூறாவே இருக்கிறது. ஹைர், இப்போ தேன் சம்பந்தமாக பார்க்கலாம். உலகத்திலேயே அதிகமாக ஆய்வு செய்யப்பட்ட ஒரு உணவுப் பொருள் தேன் தான். நிறைய பொருட்களை மக்கள் ஆய்வு, மருத்துவர்கள் ஆய்வு செய்கிறாங்க. ஆராய்ச்சி கூடத்தில் ஆய்வு செய்யப்படுகிறது. இதில் என்ன மாதிரியான மருத்துவம் இருக்கிறது என்பதா, என்ன மாதிரியான நோய்களுக்கு இதை பயன்படுத்தலாண்டு.
உலகத்திலேயே அதிகமாக ஆய்வு செய்யப்பட்ட உணவுப் பொருள் தேன் என்பதாக சொல்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் தேனுக்கு சொல்கிறாங்க மருந்துகளின் அரசன். எல்லா உலகத்தில் என்னெல்லாம் மருந்து இருக்கிறதோ எல்லா மருந்துகளுக்கும் அரசன் தேன் என்பதாக தேனை பற்றி சொல்கிறார்கள். இதற்கான காரணம் நான் முன்னாடி சொன்னது மாதிரி மனிதர்களால் தயாரிக்கப்படுகின்ற ஒன்று அல்ல. உலகமே ஒன்று சேர்ந்தாலும் ஒரு சொட்டு தேனை தயாரிக்க முடியாது. உலகமே ஒன்று சேர்ந்தாலும் ஒரு சொட்டு தேனை தயாரிக்க முடியாது. இருக்கக்கூடிய தேனிகளில் சில கலப்படங்கள் செய்ய முடியுமே தவிர்த்த ஸ்வீட்டை கூட்ட முடியும், வேறு ஏதாவது பண்ண முடியும் தவிர தேனை தயாரிக்க முடியாது. அதனால தான் தேனுக்கு பேர் சொல்கிறார்கள் மருந்துகளின் அரசன் என்பதா. சுமார் 240 ஊட்டச்சத்துக்கள் தேனில் இருக்கிறது. நம்ம நினைக்கிறோம் தேனுன்னு சாதாரணமாக தேனில் பல வகை இருக்குது. எந்த வகை தேன் எடுத்தாலும் சுமார் 240 வகையான தேன் ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதாக எழுதுகிறார்கள். தேனில் ஆன்டி ஆசிட், விட்டமின் இருக்கிறது, மினரல்ஸ் இருக்கிறது, பொட்டாசியம் இருக்கிறது, சோடியம் இருக்கிறது, மக்னீசியம், இப்படி என்னவெல்லாம் தாது பொருட்கள் மனிதர்களுக்கு தேவையோ, மனிதர்களுடைய நோயை குணப்படுத்துமோ எல்லா விதமான தாது பொருட்களும் ஒன்று சேர்ந்த ஒரு கலவைதான் தேன் என்பதாக சொல்கிறார்கள். தேனை பற்றி ஒரு ஆச்சரியமான செய்தி என்னன்னு சொன்னால், நீங்கள் எந்த மருத்துவர் இடத்துல பேசினாலும் தேன் அவர்கள் அங்கீகரிப்பார்கள். யுனானி மருத்துவரை போய் பார்த்து தேனை பற்றி கேட்டீங்கன்னா அவர் தேனை பற்றி கட்டுரை கட்டுரையாக பேசுவார் இல்லையா? சித்தா மருத்துவத்திட்ட போய் தேனை பற்றி கேட்டீங்கன்னா அவரும் தேனில் நிறைய பலன்கள் இருக்குதுன்னு சொல்லுவார். ஆயுர்வேதத்தை போய் கேட்டீங்கன்னா தேனில் நிறைய சிறப்புகள் இருக்குவாங்க. மாடர்ன் மெடிசன் அலோபதின்னு சொல்கிறோம் இல்லையா, அலோபதி மருத்துவர்கிட்ட போய் கேளுங்க தேனில் மருத்துவம் எவ்வளவு நன்மைகள் இருக்குன்னு, அவரும் தேனுக்கு பற்றி அவ்வளோ சொல்லுவார். அதாவது உலகத்தில் எல்லா வகை மருத்துவர்களாலும் பல வகை மருத்துவம் இருக்கிறது. ஆயுர்வேதம், Siddha, Unani, allopathy, homeopathy, acupuncture, acupressure. நீங்கள் எந்த மருத்துவர் இடத்துல போய் தேனை பற்றி கேட்டாலும் தேனில் அல்ஹம்துலில்லாஹ் மிகப்பெரிய நிவாரணம் இருக்கிறது என்று சொல்கிறார். இந்த சிறப்பு தேனை தவிர வேறு எதுக்கும் கிடையாது. எத்தனையோ உணவுப் பொருட்கள் இருக்கிறது. ஒருத்தர் சரின்னு சொல்வார், ஒருத்தர் சரியில்லைங்குவார், சிலர் இதில் நல்ல மருந்துங்குவார், சில மருத்துவர்கள் இது சில துறையை இதை வேணான்னு சொல்லுவோம். ஆனால் எல்லா துறை மருத்துவர்களாலும் அங்கீகரிக்கப்பட்ட மிகப்பெரிய உணவுப் பொருள் தேன் என்பதாக தேனை பற்றி எழுதுகிறார்கள். நான் ஒரு 10 செய்தி சுருக்கமாக சின்னதாக நிறைய இருக்குது, ஒரு 10 பத்தே பத்து முக்கியமான ஹின்ஸை மட்டும் நான் நோட்ஸ் மாதிரி சொல்லிட்டு முடிச்சிடுறேன். முதலாவது, நம்ம நேற்று நோன்பு சம்பந்தமாக பார்த்தோம் இல்லையா? நோன்பு ரத்தத்தில் கொலஸ்ட்ராலுடைய அளவை குறைச்சி ரத்தத்தை இருதயத்தை பாதுகாக்கும்ண்டு. அது மாதிரி இருதயத்தை பாதுகாக்கின்ற முதல் ஒரு உணவுப் பொருள் மருந்துன்னு சொன்னால் தேன். கொலஸ்ட்ராலுடைய அளவை குறைக்கிறது, இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துகிறது, இரத்த குழாயை சுத்தப்படுத்துகிறது, இரத்த குழாயில் தேங்கி இருக்கின்ற கொழுப்புகளை கரைப்பதில் தேன் முதலிடத்தில் இருக்கிறது. அதனால் தேனை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு இருதயம் சார்ந்த நோய்கள் வராது என்பதாக பதிவு செய்கிறார்கள். மூட்டு வலி இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனை இல்லையா? இன்னைக்கு மூட்டு வலின்றது மனிதர் சமுதாயத்துடைய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. மூட்டு வலிக்கு மிகப்பெரிய மருத்துவம் தேனில் இருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். இல்லை, கோகுல்ன்ற பல்கலைக்கழகம், இந்தியாவில் யூபியில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் ஒரு 200 பேர் அழைத்து, கடுமையான மூட்டு வலி இருக்கக்கூடிய நபர்களை அழைத்து அவர்களுக்கு 2 மாதம் தொடர்ந்து தேனை கொடுக்குறாங்க.
தேனை குடிப்பாட்டுறது, அதே போல் அதாவது வலி இருக்கக்கூடிய பகுதியில் தேனை தேய்க்கிறது. 2 மாதம் தொடர்ந்து சொல்கிற, அதாவது அந்த இதை மருத்துவமாக கொடுக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம். ஒரு 80%க்கும் அதிகமாக 200 பேரில் 160க்கும் அதிகமான நபர்கள் அந்த தேனி மூலமாக நிவாரணம் அடைந்தார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல் சிறுநீர் தொற்றுன்னு சொல்லுவோம், கிட்னி தொற்றுன்னு சொல்லுவோம் இல்லையா, கிட்னியில் வந்து அலர்ஜி ஆயிடுச்சுண்டு சிறுநீர் குழாயை சுத்தப்படுத்துகின்ற மிகப்பெரிய பொருள் தேன். தேனை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் சிறுநீரில் இருக்கக்கூடிய, சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழித்துவிடும். சிறுநீர் குழாயில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழித்து சிறுநீர் பாதுகாக்கப்படும். சிறுநீரகம் சம்பந்தமான என்னென்ன நோய்கள் இருக்கிறதோ எல்லா நோய்களுக்கும் இந்த தேன் ஒரு ஆக சிறந்த மருந்தாக இருக்கிறது. குறிப்பாக புற்றுநோய்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இலாஜ் மருத்துவமாக இந்த தேன் இருக்கிறது. அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற, ஆஸ்திரேலியா, ஜப்பான் போன்ற நாடுகளில் புற்றுநோய் உடையவர்களுக்கு இந்த தேனை கொடுத்துருக்குறாங்க. இந்த தேனுடைய புற்றுநோய்னு நான் நேற்றைய பொழுதான் சொன்னேன், செத்த செல்கள் உடலில் தங்கிட்டால் அதுதான் புற்றுநோய். பொதுவாக செல்கள் செத்து போயிட்டால் உடம்புலேருந்து வெளியேறிடணும். அது உடம்புல தங்கிட்டா அதுதான் கேன்சர் கட்டியாக மாறுறது. இந்த தேன் இருக்கிறதே அதிகமாக சாப்பிட்டு வந்தால் உடம்புல செத்து போன செல்களை வெளியேற்றுகிறது. அதனால் புற்றுநோய்க்கு மருத்துவம் இருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். தூக்கமின்மை இன்னைக்கு சமுதாயத்தின் மிகப்பெரிய பிரச்சனை. தூக்கமின்மையை போக்குகிறது. மூளையுடைய செயல்திறனை அதை அதிகப்படுத்துகிறது. தூக்கத்திற்கு மூளைக்கு மிகப்பெரிய சம்பந்தம் இருக்குது. ரொம்ப கவலையாக இருந்தால் தூக்கம் வராது இல்லையா? மூளை சரியாக இருந்தால் தூக்கம் நல்லா இருக்கும். நீங்கள் தூக்கம் சரியில்லைன்னு போய் ஆஸ்பத்திரியில் போனீங்களே, அதை தூக்க மாத்திரை கொடுப்பாங்க. அது எல்லாமே மூளையை ஸ்லோ பண்ணுறது தான். அப்போது இந்த மூளையுடைய செயல்திறனை அதிகப்படுத்துவதனால தூக்கமின்மை என்ற நோயின் போய் மூளைக்கு புத்துணர்ச்சி கிடைக்கிறது. இரவு நேரத்தில் நல்ல ஆழ்ந்த தூக்கம் ஏற்படுவது காரணமாக அமைகிறது. அதே போல் நுரையீரல் சம்பந்தமான நோய்களுக்கு பிரச்சனைக்கு இந்த தேனில் மருத்துவம் இருக்கிறது. நுரையீரலோட சம்பந்தப்பட்டதான் சளி, ஆஸ்துமா, சைரன்ஸ் போன்ற எல்லா நோய்களுமே நுரையீரல் சம்பந்தப்பட்டது. நுரையீரலை சுத்தப்படுத்துகின்ற மிகப்பெரிய ஒரு மருந்தாக தேன் இருக்கிறது. அதனால் நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் தேன் அதிகமாக சாப்பிடுபவர்களுக்கு வராது என்பதாக சொல்கிறார்கள். அதே போல் கல்லீரலை சுற்றி இருக்கின்ற கொழுப்புகள், ஃபேட்டி லிவர்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி கல்லீரல் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. கல்லீரலை சுற்றி கொழுப்புகள் படைஞ்சா பயங்கரமான நோய்கள், கிட்டத்தட்ட புற்றுநோய் வரைக்கும் கொண்டு போகிறது. மஞ்சள் காமாலை போன்ற பெரும் பயங்கரமான நோய்களுக்கு கல்லீரலுடைய அந்த கழிவுகள், கல்லீரலில் சுற்றி இருக்கக்கூடிய கொழுப்புகள் காரணமாகிறது. நீங்கள் தேன் அதிகமாக சாப்பிட்டு வந்தால் கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுகிறது, கல்லீரலில் சுற்றி இருக்கக்கூடிய கொழுப்புகள் கரைந்து வெளியேறுகிறது என்பதாக சொல்கிறார்கள். காயம், தீப்புண்ணிற்கு தேன் நல்ல மருந்து. அதாவது கிருமிகளை அழித்து காயம், தீப்புண் போன்றவை சீக்கிரமாக ஆறணும் என்பதாக சொல்கிறார்கள். தோல் சருமம் சம்பந்தமான தோல் நோய்களுக்கு தேன் நல்ல மருத்துவம். தேனை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடம்பு சருமம் பொலிவாக இருக்கும், தோல் சம்பந்தமான நோய்கள் சரியாகிடும் என்பதாக பதிவு செய்கிறார்கள். இறுதியாக கடைசியாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி நோய்களுக்கெல்லாம் அடிப்படை குடல். ரசூலுல்லாஹ் பல இடங்கள்ல அதை பற்றி பேசுகிறாங்க. அது ஒரு தனி தலைப்பாக நான் வைத்திருக்கிறேன். செரிமான மண்டலம் ரொம்ப பெரிய பிரச்சனை. செரிமான மண்டலத்தை சரி செய்கின்ற இடத்துல தேன் இருக்கிறது. பெருங்குடல், சிறுங்குடல் போன்ற இடங்களில் ஏற்படுகின்ற கழிவுகளை நீக்குகிறது, மலசிக்கல் வராமல் பாதுகாக்கிறது. செரிமான மண்டலம் தொடர்ந்து செயல்படுவதற்கு தேன் ஒரு காரணமாக இருக்கிறது என்பதாக தேனை பற்றி ஒரு 10 செய்திகளை நம்ம கிதாபுகளில் பெற்றுக்கொள்ள முடிகிறது. இது நேரத்தை குறிப்பிட்டு சும்மா சின்ன செய்திகள் தான். நீங்கள் நெட்டில் கூகுளில் அடித்து தேனுடைய மருத்துவ பலன்கள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் நம்மளால் வியந்து பார்க்கிற அளவிற்கு அவ்வளவு சிறப்புகள் தேனுக்கு இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ரொம்ப சாதாரணமாக சொல்கிறாங்க, 3ல ஷிஃபா இருக்குது, அதில் ஒன்று தேன் என்பதா. அருமையான சோதர பெருமக்களே, தேனுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு பொருளோடு சேர்ந்து சாப்பிடும் போதும் அது ஒரு தனி, அது ஒரு ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் தேனை பாலில் கலந்து குடிச்சின்னு உடம்பு வைக்கும். குண்டா ஒல்லியாக இருக்கிறவங்க குண்டாகணும்னு சொன்னால் தேனை பாலில் கலந்து குடிக்கணும். தேனை சுடுதண்ணியில் கலந்து குடித்தா கொழுப்பு கரைஞ்சி ஒல்லியாவாங்க. ஒரே தேன் தான் பாலோடு கலக்கும் பொழுது உடம்பு வைக்கிறது, உடம்பு பருமன் அதிகமாகிறது. சுடுதண்ணியோடு சேர்ந்து குடிக்கும் போது உடம்பு இளைக்கிறது. இப்படி தேனுக்கும் தனி சிறப்புகள் நிறைய இருக்குது. இன்னும் தேனை பற்றி சொல்கிறாங்க, ஒவ்வொரு பொருளோடையும் சேர்க்கும் போது ஒவ்வொரு விதமான மருந்து. இல்லை இஞ்சியோடு சேர்ந்து சாப்பிடும் போது அதுக்கும் சில மருத்துவம் இருக்கிறது. பூண்டோடு சேர்ந்து சாப்பிடும்போது அதுக்கும் சில மருத்துவம் இருக்கிறது. நெல்லிக்காய் ஊற வச்சு சாப்பிட்டா அதுக்கும் தனி மருத்துவம். பேரிச்சம்பழத்தோடு சேர்ந்து சாப்பிட்டா தனி. ஒரே ஒரு தேன் தான் அதனுடைய கலவைகளின் மூலமாக நிறைய மருந்துகள், நிறைய மருத்துவம் தேனின் மூலமாக கிடைக்கிறது என்பதாக தேன் சம்பந்தமான தகவல்கள் நமக்கு இருக்கிறது. அருமையான சகோதர பெருமக்களே, இன்னைக்கு நவீன அறிவியல், இன்னைக்கு மாடர்ன் சயின்ஸு தேனை பார்த்து வியந்து நிற்கிறது. தேனில் எப்படி இவ்வளோ மருத்துவம் இருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே சாதாரணமாக ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிட்டாங்க, தேனை சாப்பிடுங்க, உங்களுக்கு அதில் மருத்துவம் இருக்கிறது என்பதா. அருமையான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி சுன்னத்துகளை சுன்னத் என்ற ஒரே கோணத்தில் மட்டுமே பின்பற்ற வேண்டும். தேனில் இந்த மாதிரியான பலன்கள்லாம் இருக்குது என்பதனால் தேனை சாப்பிட்றது இல்லாமல் தேன் சாப்பிட்றது ரசூலுல்லாஹ் சுன்னத்து, ரசூலுல்லாஹ்க்கு விருப்பமான உணவு என்று நாம் சாப்பிட்டோம் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் அதுலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் தேனில் மருத்துவம் இருக்கிறது என்ற நல்ல எண்ணத்தில் சாப்பிடுவது தவறில்லை. ஏன்னா ரசூலுல்லாவே தேனில் மருத்துவம் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் மருந்தாக தேனை சாப்பிட்றேன் என்று சொன்னால் அதில் எந்த விதமான குற்றமும் ஆகாது. அல்லாஹு தாலா ரசூலுல்லாவுடைய சுன்னத்துகளை அதிகமாக படிப்பதற்கும் அதை முழு உலக சமுதாயத்திற்கும் பரப்புவதற்கும் ரசூலுல்லாவுடைய சுன்னத்தை அதிகமாக பின்பற்றுவதற்கும் அதன் மூலமாக நாளை மறுமையில் ரசூலுல்லாவுடைய ஷஃபாத்தை பெறுவதற்குமான நல்ல நசீவை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்து நல்லொரு புரிவானாக. வாஹிரதா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.